முதலில் தலைப்புச் செய்திகள்.
தயார் நிலையில் வாக்களிப்பு நிலையங்கள். 10வது பாராளுமன்றத்திற்கான பொது தேர்தல் நாளை. பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த 90 பேர் களத்தில். வாக்களிப்பு நிலையங்களுக்கு பலத்த பாதுகாப்பு. விழுங்கிய நிலையில் 4 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை கடத்தியவர் கைது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு. 15 ஊழல் மோசடி சம்பவங்கள் குறித்து விசாரணை. உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதியதில் 35 பேர் பலி. வெளியானது அதிர்ச்சி காணொளி. உக்ரைனுக்கு பேரிடியான மற்றொரு நாடு ரஷ்யாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்து.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
பொது தேர்தலுக்கான முன்னாயத்த பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் பொது தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் பணிகள் இன்று சகல மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன்படி மாவட்ட செயலகத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் பலத்த பாதுகாப்புடன் எடுத்து செல்லப்பட்டன. அதே நேரம் தேர்தல் பணிகளுக்கான ஆளணியினரும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தனர். அதன்படி நாளை இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்காக வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அடங்கலாக 690 குழுக்கள் போட்டியிடுகின்றன. அத்துடன் தேர்தலில் 8888 வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் வாக்களிக்க தகுதியான வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,71,40,354 ஆகும். நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் மக்கள் வாக்களிக்க உள்ளனர். மேலும் வாக்காளர் அட்டை கிடைக்காமல் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்திருந்தால் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணத்தை எடுத்துச் சென்று வாக்களிக்கலாம் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை 225 உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றில் 196 உறுப்பினர்கள் வாக்கெடுப்பின் ஊடாக தெரிவு செய்யப்படுவார்கள். அத்துடன் 2024 வாக்காளர் பட்டியலுக்கு அமைய சில மாவட்டங்களில் தெரிவு செய்யப்படவுள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கை மாறுபட்டுள்ளது. இதற்கமைய கம்பகா மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் தலா ஒரு வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதுடன் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் தெரிவு செய்யப்படவுள்ள வேட்பாளர்களில் ஒவ்வொரு வேட்பாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது.
இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 18 உறுப்பினர்கள் பாராளுமன்றுக்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். அத்துடன் கம்பஹா மாவட்டத்தில் 19 உறுப்பினர்கள் பாராளுமன்றுக்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். அதே நேரம் களுத்துறை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றுக்கு தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. எனினும் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 6ஆக குறைவடைந்துள்ளது. இதேவேளை 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இம்மாதம் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. அரசியலமைப்பின் 70ஆம் உறுப்புரையின் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட வர்த்தமானி அறிவித்தலின் ஊடாக இது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நவம்பர் மாதம் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு மத்திய நிலையங்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதோடு சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு போலீஸ் உட்பட முப்படைகளைச் சேர்ந்த 90,000 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பதில் போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் பணிகள் மற்றும் பாதுகாப்பு விடயங்கள் குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
හෙට දිනේදීත් ඉන් පසුවත් විශේෂයෙන් පශ්චාත් මැතිවරණ කාල සීමාව තුළ නීතිය ඉතාම තදින් ක්‍රියාත්මක කිරීම සඳහා අවශ්‍ය සියලු උපදෙස් සියලුම පොලිස් ස්ථානවලට ලබා දීලා තියෙනවා වැඩ බලන පොලිස්පතිතුමා විසින්.
வேட்பாளர் ஒருவர் வாக்காளருக்கு வாக்களிப்பு மத்திய நிலையத்துக்கு செல்வதற்கு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது சட்டவிரோதமானது. விசேட தேவையுடையவர்கள், வயது முதிர்ந்தோர் ஆகியோருக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதாயின் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்திடம் முன்கூட்டியே அனுமதி பெற வேண்டும். தேர்தல் பணிகளின் நிமித்தம் 63,145 போலீஸ் உத்தியோகத்தர்கள் நேரடியாக கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அத்துடன் 3,200 விசேட அதிரடிப்படையினரும் 6,000 இணை சேவை உத்தியோகத்தர்களும் 11,000 முப்படையினரும் 12,227 சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அத்தோடு 3,109 நடமாடும் சேவைகளும் வாகன சோதனைகளுக்காக 269 வீதி தடைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. 1,591 தற்காலிக தொழிலாளர்கள் கடமைகளுக்காக இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். அத்தோடு 3,009 நடமாடும் சேவைகளும் வாகன சோதனைகளுக்காக 269 வீதி தடைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. 1,591 தற்காலிக தொழிலாளர்கள் கடமைகளுக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு கடமைகளுக்காக 4,525 வாகனங்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. அதற்கிணங்க பொது தேர்தல் பணிகள் மற்றும் பாதுகாப்பு நிமித்தம் போலீசார் உட்பட முப்படையினர் உள்ளடங்கலாக சுமார் 90,000 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேர்தல் மற்றும் பொது சட்டங்களை மீறுவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்களிப்பு முடிவடைந்த பின்னரும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செயற்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார்.
මැතිවරණ දිනේදී මහජනතාවගේ හැසිරීම අපි අපේක්ෂා කරනවා.
இதேவேளை வாக்களித்த பின்னர் வீடுகளுக்கு செல்லுங்கள். பொது இடங்களில் சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் செயற்படுவதை இயலுமான வகையில் தவிர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவதற்கும் அதனை தொடர்ந்து சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் நடந்தது என்ன?
சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான கொகைன் ரக போதைப் பொருளை கடத்தி வந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைதாகியுள்ளார். இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் சியேரா லியோனைச் சேர்ந்த 32 வயதுடைய ஒருவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரால் விழுங்கிய நிலையில் கடத்தி வரப்பட்ட கொகைன் அடங்கிய 56 வில்லைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. தங்காலை விதாந்தனிய பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போலி இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட சொகுசு வாகனம் ஒன்று மாத்தறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சொகுசு வாகனத்தின் உரிமையாளர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எம்பிலிப்பிட்டிய பல்லேகம பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சொகுசு வாகனம் 3.5 கோடி ரூபாய் பெறுமதியானது என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சொகுசு வாகனம் களுத்துறை பிரதேசத்தில் உள்ள அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் மூலமாக குறித்த வர்த்தகருக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை பண்டாரகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குங்கமுவ பிரதேசத்தில் வெடிபொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளதாக பண்டாரகம போலீசார் தெரிவித்தனர். பண்டாரகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் களுத்துறை குங்கமுவ பிரதேசத்தில் வசிக்கும் 57 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து 890 கிராம் வெடிமருந்து, 21 கிலோ 830 கிராம் அமோனியம் நைட்ரேட், 50 டெட்டனேட்டர்கள் மற்றும் 4 ஓட்டர் ஜெல் குச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் 15 மோசடி மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக 3040 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்தார்.
එකෙන් යන්න දෙන්නේ නැහැ කියලා. ගැටලුව තියෙන්නේ නියමිත අදාළ ප්‍රොසෙස් එකකට යන්න බැරි විදියට පහුගිය අමාත්‍ය මණ්ඩලය, සෝරි, පහුගිය අපගේ බෝඩ් එකකින් ඒක අහෝසි කරන්න මට්ටමට කටයුතු කරාට පස්සේ අපිට ඒක ක්‍රියාත්මක කරන්න බැහැ.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி குறித்து சிறப்பு பிரிவுக்கு 3040 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் அன்றாட தீர்வுகளை வழங்கக்கூடிய 1124 முறைப்பாடுகள் உள்ளன. மேலும் உள்ளக கணக்காய்வு செயல்முறையின் மூலம் பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சிறப்பு மோசடி அல்லது ஊழல் நடந்ததா என்பதை கண்டறிய 15 சிறப்பு விசாரணைகள் நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம். அவற்றில் 3 தற்போது முறையான உள்ளக தணிக்கைக்கு உட்பட்டுள்ளன. இன்னும் சில முறைப்பாடுகள் தொடர்பிலான தகவல்கள் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டன. அதற்கான தகவல்களை ஆராய்ந்து வருகின்றோம். இன்னும் சில முறைப்பாடுகள் தொடர்பிலான தகவல்கள் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டன. அதற்கான தகவல்களை ஆராய்ந்து வருகிறோம் எனவும் அவர் தெரிவித்தார். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விருத்தியடைந்துள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக இன்று முதல் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாதகமான நிலைமை காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய, ஊவா, தென் மற்றும் சபரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, ஊவா, தென் மற்றும் சபரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் இராணுவ உதவிகளை வழங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. இந்த ஆண்டு ஜூன் மாதம் வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உச்சி மாநாட்டின் போது இந்த ஒப்பந்தம் இணக்கத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. ரஷ்யாவின் செய்தி நிறுவனமான டாஸின் தகவலின்படி ரஷ்ய ஜனாதிபதி நவம்பர் மாதம் 9ஆம் தேதி அன்று ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதுடன் இதற்கு ரஷ்ய பாராளுமன்றத்திலும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த ஒப்பந்தம் தற்போது சட்டமாக மாறியுள்ளது. இதையடுத்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வடகொரியாவும் இந்த ஒப்பந்தத்தை உறுதி செய்தது. பனிப்போருக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட மிகப்பெரிய ஒப்பந்தம் இதுவாகும். இதன்படி இரு நாடுகளிலும் ஏதேனும் ஒன்று தாக்கப்பட்டால் ஒருவருக்கொருவர் இராணுவ உதவிகளை பரிமாறிக்கொள்வர். இதையடுத்து ரஷ்யா உக்ரைன் போரில் வடகொரியா இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச போர் வல்லுநர்கள் தகவல் பகிர்ந்துள்ளனர். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு உதவ வடகொரியா 12,000 இராணுவத்தினரை அனுப்பியுள்ளதாக அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் உக்ரைனின் உளவு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பியோங்யாங்கில் இடம்பெற்ற உச்சி மாநாட்டின் பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் வடகொரிய துருப்புக்களுடன் உக்ரைன் படைகள் சிறிய அளவிலான சண்டைகளில் ஈடுபட்டன. கடந்த வாரம் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுடன் போரில் ஈடுபட்டதாகவும் அதனுடன் உக்ரைன் வீரர்கள் மோதியதாகவும் தெரிவித்தார். இது தவிர 2023ஆம் ஆண்டுக்கு பின்னர் வடகொரியா 13,000 ஆயுத கொள்கலன்களை ரஷ்யாவுக்கு வழங்கியுள்ளது. இதை உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா பயன்படுத்துகிறது. வடகொரியாவின் கொரிய மக்கள் இராணுவம் உலகின் மிகப்பெரிய இராணுவங்களில் ஒன்றாகும். இதில் 1.3 மில்லியனுக்கும் அதிகமான இராணுவத்தினர் உள்ளனர். உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியா இணைந்தால் 1950 மற்றும் 1953 கொரிய போருக்கு பிறகு வடகொரியா மற்றொரு நாட்டுடன் சண்டையிடுவது இதுவே முதல் முறையாகும். மேலும் ரஷ்யாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையிலான உடன்படிக்கை குறித்து அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவின் கவலைகள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீனாவில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தவர்கள் மீது காரொன்று மோதிய பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தானது தெற்கு சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் இருக்கும் ஹூஹாய் விளையாட்டு மைதானம் அருகே உள்ள வீதியில் இடம்பெற்றுள்ளது. வீதியில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தவர்கள் மீது குறித்த கார் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்த விபத்தில் 35 பேர் பலியாகியுள்ளதுடன் 43 பேர் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய கார் சாரதியான பெயின் என்ற 62 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் விபத்தை அடுத்து குறித்த விளையாட்டு மையம் தற்காலிகமாக மூடப்பட்டதுடன் இந்த விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் மற்றும் குற்றவாளி சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவார் என்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய ஆபிரிக்க நாடான சாட்டில் போகோ அராம் தீவிரவாதிகள் 96 பேர் அந்நாட்டு இராணுவத்தினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை லேக்சாட் பிராந்தியத்தில் இராணுவ வீரர்கள் 17 பேரை போகோ அராம் தீவிரவாதிகள் சுட்டு கொலை செய்தனர். இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக இராணுவத்தினர் போகோ அராம் தீவிரவாதிகள் 96 பேரை சுட்டு வீழ்த்தியதாக அந்நாட்டு இராணுவத்தினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இம்மோதலில் 17 இராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டில் இராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் போகோ அராம் இயக்கத்தின் பல்வேறு நிலைகள் அழிக்கப்பட்டிருந்தன. ஆனால் அங்கு அண்மை காலமாக போகோ அராம் மற்றும் ISI அமைப்பின் தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. அதே சமயம் கடந்த மாதம் குறித்த தீவிரவாத அமைப்புக்கும் இராணுவத்தினருக்கும் இடையில் நடந்த தாக்குதலில் 40 இராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.